சில இடங்கள் சக்தியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பீடங்கள் அப்படித்தானே ஒரு வார்த்தை சொல்லுச்சு ஒரு சொல் கோயிலுக்குள் இருந்தால் சிலை கோயிலுக்குள் இருந்தால் கடவுள் திருட்டு போனால் சிலை ஓகேவா இருக்கும் போது மட்டும் அது கடவுள் திருட்டு போனா நடராஜர் சிலை கடவாடப்பட்டது அப்படித்தானே சொல்றோம் கடவுள் கடவாடப்பட்டார் என்று சொல்றது இல்லையே கோயிலுக்குள் இருக்கின்ற தான் கடவுள் ஏன் அந்த பீடத்தில் இருக்கும் போதுதான் கடவுள் நான் சொல்றேன் இது என் பீடம் நான் இந்த பீடத்தில் நிற்கிறேன் ஆசிரியர் ஒரு பீடத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் குரு ஒரு பீடத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் பீடம் என்பது ஒருவர் இருக்கின்ற பொழுது வருகின்ற சக்தி நிலை அதான பீடம் அது தப்பாவும் இருக்கு சரியாவும் இருக்கு இப்ப நான் ஒரு ஆசிரியை இப்ப ஒரு பீடம் எனக்கு வழங்கப்படுது நான் ஒரு பேச்சாளர் ஒரு பீடம் எனக்கு வழங்கப்படுதுன்னா அந்த இடத்தை நான் எப்படி உட்காரணும் அப்படிங்கறத இந்த ஒரு சொல் சொல்லி கொடுத்துருச்சீங்க இந்த பீடம் இருக்குல்ல அதுவும் நாம உட்கார்ந்து அதுவும் வேறு வேறாக இருக்கணுமா அந்த பொறுப்போடு அங்கே நிற்கணுமா விட்டு உக்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்க அந்த பீடம் நம்மள பிடிச்சுக்கோ அதுக்கு தான் பீடை